Hi friends, welcome to my little world. இன்னைக்கு வீடியோ வந்து பட்ஜிஸை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், ஃபீமேல் பேர்ட் பற்றி, மேல் பேர்டு பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், subscribe பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் இந்த ஒயிட் அண்ட் ப்ளூ பேர்டு இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்பாங்கிள் ஃபீமேலு. ஏற்கனவே ஒரு 2 ஃபீமேல் வாங்க வேண்டியிருந்தது, எல்லாமே மெயிலாக இருக்கிறதுனால எல்லாமே அடல்ட் மெயிலு. இது ஒரு செமி அடல்ட் ஃபீமேல் வாங்கியிருக்கிறேன். இது ஒன்று மட்டும் தான் கிடச்சிது, ஃபீமேலே இல்லை. அப்புறம் நெஸ்ட் அவுட் ஆகி 2 குட்டி இருந்தது, அதையுமே வந்து இப்போ ஓப்பன் கேஜில் பறக்கட்டும்னு விட்டுருக்கிறேன். நிறைய பேர் வீட்டில் பறவைகள் வளர்க்குறதே அதோட சத்தத்துக்காக தான் வளர்ப்பாங்க. ஒரு மைல்டு சத்தம் கேட்டுக்கிறது நல்லதுங்கிற மாதிரி. இதில் வந்து மெயில் தான் வந்து அதிகமாக சத்தம் வந்து நிறைய கொடுத்துட்டே இருக்கும் ஃபீமேலை விட. இந்த பேக்ரவுண்டில் கேட்குற எல்லாமே வந்து மெயில் மட்டும்தான் கொடுக்குது. என்னுடைய கேஜில் ஃபீமேலை விட மெயில் தான் ஜாஸ்தி இருக்குது, கிட்டத்தட்ட 5 எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால் எல்லா சத்தமே வந்து மெயில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கு. அடுத்தது மெயில் பேர்டு தான் வந்து பிளேஃபுல், அதாவது நம்மளை ட்ரஸ்ட் பண்ணி நம்மக்கிட்ட வந்து டக்குன்னு ஒட்டிக்கும், நம்மகிட்ட பழகும். ஃபீமேல் பேர்டை விட ஃபீமேல் வந்து ரொம்ப பயப்படும், ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்கும், டக்குன்னு வந்து நம்மக்கிட்ட வந்து பழகாது. ஆனால் மேல் அப்படி கிடையாது. நம்ம வந்து ரெகுலர் அதை பழக்கணும்னு நினச்சோன்னா ரெகுலராக நம்ம வந்து அதுக்கு ஃபுட் ஃபீட் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா உடனடியாக வந்து மெயில் தான் வந்து நம்மகிட்ட பழகும். அதை பார்த்துட்டு தான் ஃபீமேல் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி பக்கத்துலேயே வரும். நீங்கள் ஒரு பஜ்ஜியை வந்து பழக்கணும்னு நினச்சிங்கன்னா மேல் பேர்டை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக நம்மக்கிட்ட வந்து அட்டாச் ஆயிரும், நம்மக்கிட்ட சீக்கிரமாக பழகிடும். பஜ்ஜியோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 5 to 8 வருஷம். அது மேலே கூட இருக்கும். நம்ம அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம், அதுக்கு கரெக்டான சாப்பாடு கொடுத்து மெயின்டைன் பண்ணோம், கொஞ்சம் ஃப்ளை பண்ண விட்டு ரொம்ப கேஜ்லேயே வைக்காமல் கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளையிங்காக விட்டு வளர்த்தோம் அப்படின்னா அதுக்கு மேலே கூட நம்ம கூட இருக்கும். ஃபீமேல் பேர்டு வந்து 8 மந்த்லேருந்து எக் வைக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு எக்கு, ஒரு குட்டி பேர்டு வந்து ஹேட்ச் ஆகி அது வந்து இப்போ ஜனவரி மாதம் வந்து எக்லேருந்து ஹேட்ச் ஆகுதுன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த டைமில் வந்து ஃபீமேலாக இருந்தால் எக் வைக்க ரெடி ஆகும், மேலாக இருந்தால் மேட்டிங்க்கு ரெடி ஆகும். கண்டினியூஸாக எக்கு வைக்கும். ஒரு 3 தடவை எக்கு வச்சோன்னா அதுக்கு ஒரு பிரேக் விட்டிங்கன்னா அந்த ஃபீமேல் பேர்டோடைய ஹெல்த்தும் அதோட லைஃபும் வந்து நம்மளுக்கு நம்ம கூட இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கும். ஃபீமேல் வந்து 4 மந்த்லேருந்தே அதோடைய பிஹேவியர் வந்து சேஞ்ச் ஆகும். அதாவது அதோடைய அது என்ன பண்ணுன்னா பொந்து, சின்ன மாதிரி பொந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு அது பானையை நீங்கள் தனி கேஜில் வச்சுருந்தீங்கன்னா பானையை தேடும், இல்லைனா ஒரு குட்டி பொந்து எதுக்குள்ளேயாவது போய் ஒளிஞ்சிக்கிற மாதிரி ட்ரை பண்ண பார்க்கும். 4 to 6 month வந்து டீனேஜ் மாதிரி செமி அடல்ட். அவங்க வந்து மேட்டிங், அதாவது மேலுக்கும் ரெடி ஆவாங்க, அதே மாதிரி எக்கு வச்சு ஹேட்ச் ஆகிறதுக்கு அந்த இதுக்கு வந்து ஒரு சேஃபான பிளேஸை வந்து தேடுவாங்க. அது இந்த பேர்டு, இந்த கிரே பேர்டு பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக ஒரு 5 மந்த்து இப்போ வந்து அது வந்து எக்கு லே பண்ணியிருக்கு. இது பழைய வீடியோ. அது வந்து கரெக்டாக அந்த அது பொந்து மாதிரி அது வந்து ட்ரை பண்ணுது, அதுக்குள்ளே போய் உட்கார்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கு. ஆனால் இந்த 4 to 6 மந்த்தில் பேர்டுக்கு வந்து ப்ராப்பராக அந்த கம்பை பிடிச்சி மேல் அண்ட் ஃபீமேலுக்கு வந்து இந்த மீட்டிங் டைமில் உட்காரக்கூட தெரியாது. மேல் வந்து என்ன செய்யணும்னா எல்லா ஃபீமேல்ட்டுமே வந்து அது வந்து ஃபீட் பண்ண ட்ரை பண்ணும். அப்புறம் கால், அதாவது மேட்டிங் கால் கொடுக்கும், எல்லாமே பண்ணும். ஆனால் ஃபீமேல் வந்து ஏதாவது ஒரு மேல்கிட்ட மட்டும்தான் அதை வந்து அக்செப்ட் பண்ணும். செலக்ட் பண்ணுறது வந்து ஃபீமேல் தான், மேல் கிடையாது. இப்போ ஒரு 5 ஃபீமேல் இருக்குது, ரெண்டே ரெண்டு ஃபீமேல் இருக்குதுன்னா அந்த ஃபீமேல் வந்து மீதி இருக்கிற 3 மேலில் ஏதாவது ஒன்று தான், அது மற்ற 2 மேல்கிட்ட வந்து ஃபீமேல் போகாது. ஆனால் அதனுடைய மேல் வந்து இப்போ இல்லை, அந்த கேஜில் இல்லை, இல்லை ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம வேறு மேல் நம்ம இது பண்ணோன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கும். ஆனால் மேல் அப்படி கிடையாது. ஒரு ஃபீமேல்கிட்ட தான் வந்து மேட்டிங் எல்லாம் பண்ணும். ஆனால் அந்த ஃபீமேல் வந்து இன்குபேஷனில் இருக்குது, இல்லை பானையில் இருக்குதுன்னா மற்ற ஃபீமேல்கிட்டையும் வெளியே இருக்கிற மற்ற ஃபீமேல்கிட்டையும் இந்த மேல் போய் மேட்டிங் கால் கொடுக்கும். மேல் அண்ட் ஃபீமேல் பேர் ஆயிடுச்சுன்னா மேல் தான் வந்து அதிகமாக வந்து ஃபீட் பண்ணும். ஃபீடு வந்து அதிகமாக சாப்பிட்றதும் மேல் தான். ஏன்னா ஃபீமேலுக்கும் ஃபீட் பண்ணும், அது மாதிரி குட்டிகளுக்கும் ஃபீட் பண்ணும். ஃபீமேல் வந்து எக்கு ஹேட்ச் பண்ணிவிட்டு இன்குபேஷனில் மட்டும்தான் இருக்கும். மேல் தான் வந்து வெளியே வந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஃபீமேலுக்கும் ஃபீட் பண்ணும், குட்டிக்கும் ஃபீட் பண்ணும். ஃபீமேல் தான் வந்து ரொம்ப சண்டை போடும். பானைக்காக இருந்தாலும் சரி, மேலுக்காக இருந்தாலும் சரி, ஃபீமேல் தான் ரொம்ப ஜாஸ்தி சண்டை போடும். ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்கும். இப்போ பானையில் வந்து அது முட்டை போட்டிருக்கு அப்படின்னா அந்த கேஜ் பக்கம் வேறு எந்த பறவையுமே வந்து வர விடாது. பயங்கரமாக சண்டை போடும். எனக்கு வந்து பாதி கேஜ்லேயும் பாதி ஓப்பன்லேயும் இருக்கிறதுனால இது வந்து தினமும் ஃபுல்லாக எப்போவுமே நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னொன்று வெளியே இருக்கிறது ஃபுல்லாகவே எனக்கு மெயிலு, எனக்கு ஃபீமேல் இல்லை. இப்போ தான் ஒன்றே ஒன்று வாங்கி விட்டுருக்கேன். அதனால் அந்த மெயில் எல்லாம் உள்ளே இருக்கிற ஃபீமேலை வந்து வந்து அந்த கேஜை பிடிச்சிட்டு வந்து வந்து நின்றுட்டே இருக்கும். இது மேலுங்கிறதுனால கூட பரவாயில்ல, இதே இது ஃபீமேலாக இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற பானை, உள்ள அந்த கேஜுக்குள்ளே பானை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பானையை பிடிக்கிறதுக்காக முழு நேரமும் தொங்கிக்கிட்டே இருக்கும். ஒழுங்காக சாப்பிடக்கூட செய்யாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.